வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி வந்து நம்ம மனமும் நான் அல்ல அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு சிறிது நேரம் சிந்திப்போம். இப்போ வந்து நம்ம அகத்தாய்வு அட்டன் பண்ணுறப்ப எல்லாருமே நான் யார் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சிறு அகத்தாய்வு செய்ய சப்ஜெக்ட் கேட்டிருப்போம். அதில் பார்த்திங்கன்னா, நான் இந்த உடலும் அல்ல, நான் இந்த மனமும் அல்ல, நான் இந்த உயிரும் அல்ல அப்படின்னு நம்ம பேராசிரியர் ஐயாலாம் நமக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம யார்? அப்போ நான் அப்படின்னு நம்ம உடலுக்குள்ளே இருக்கிறது அந்த சக்தி யார் அப்படின்னு நம்ம வந்து சிந்தனை பண்ணோம்னா, நம்ம வந்து நான் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருந்து கேள்வி கேட்குற அந்த நான், ஆராய்ச்சி பண்ணுற நான் அப்படின்னு அந்த சக்தி வந்து ஒரு அறிவாக இருக்கும் இறைவன் அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த மனமும் நான் அல்ல அப்படிங்கிறத நம்ம வந்து அகத்தாய்வில் கேட்டிருந்தாலும் நம்ம அதுபடி நம்ம நடக்கிறோமானா நிச்சயமாக இல்லை. நம்ம மனம் பின்னாடியே தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படி மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து ஒரு ரெக்கார்டர் வந்து நம்ம இப்போ நான் பேசுகிறது இந்த ரெக்கார்டர் ரெக்கார்ட் பண்ணிக்கிறதில்ல, அதுபோல் நம்ம பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நடந்த விஷயங்களை, நம்ம பார்த்த விஷயங்களை, ஐம்புலன்களால் பெற்ற விஷயங்களை அது பதிவு பண்ணிக்கிற ஒரு பெட்டகம் தான் மனம். அதோடு இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்லப்படுற 6 தலைமுறை, அதாவது என்னுடைய தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தான்னு சொல்லப்படுற அந்த 6 தலைமுறைகள் நினைச்ச எண்ணங்களும் அவர்கள் விட்டு சென்ற உணர்வுகளும் கூட அந்த மனம் அப்படிங்கிற ஒரு பெட்டகத்தில் இருக்குங்கிறத மகான்கள் சொல்கிறாங்க. அப்போ நம்ம மனதில் வர எண்ணங்கள் நிச்சயமாக நான்கிற ஒரு உணர்வு கிடையாது. அது வந்து எப்படி வந்து தானியங்கி நரம்பு மண்டலம் வந்து இதயத்தையும் நுரையீரலையும் இயக்குதோ, அதுபோல் இந்த மனமும் நீங்கள் என்ன கட்டுப்படுத்தினாலும் எண்ணங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அது எப்பொழுதும் போல் ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வர்றதாக கணக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. எப்படி வந்து ஒரு பென்ட்ரைவில் என்ன பதிவாக்கி இருக்கோமோ அதை சொருகுறப்ப நம்ம வந்து அதோட அதுதான் விரித்து காட்டும். என்ன இப்போ நம்ம அந்த பென்ட்ரைவில் நம்ம என்ன படம் நம்ம பதிவு பண்ணி வச்சுருக்கோமோ அந்த படம் தான் அது வந்து அந்த திரையில் காட்டும். அதுபோல் நம்ம பென்ட்ரைவ்னு சொல்லப்படுற மனதில் என்னென்ன பதிவு பண்ணி வச்சுருக்கோமோ அதெல்லாம் அது விரித்து காட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது ஆன்லேயே தான் இருக்குது, ஆஃப் ஆகுறதே இல்லை. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம் என்ற விஷயங்கள் நான் அல்ல அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மனம் நான் அல்லன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து விலகி இருந்து செயல்படுறப்ப உங்களுக்குள்ளார ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அந்த விழிப்புணர்வு உங்களை வந்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம்ங்கிற ஒரு மாயையில் சிக்காமல் உங்களை செயல்கள் தூய்மையாகவும் துன்பம் பிறவி துன்பம் நீங்கிற மாதிரி செய்கிறதுக்கு அது உங்களை தூண்டும். அதனால் இந்த மனமும் நான் அல்ல அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம எல்லாருமே ஏற்படுத்திக்கணும்.
இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பார்த்த விஷயங்களை, பதிவு பண்ணுற விஷயங்களை நம்ம விரித்து காட்டுற ஒரு வேலையை தான் மூளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ உங்கள் அப்பாவை நினச்சி பாருங்கள் அப்படின்னா எல்லோரும் என்ன செய்ய முடியும்? நம்ம அப்பாவை நினைவுக்கு கொண்டு வந்து அவங்க முகத்தை பார்க்க முடியும். எங்கள் அப்பாவை நினச்சி பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னேன்னா எங்கள் அப்பாவை நீங்கள் பார்க்காத உங்களால் நிச்சயமாக என்ன செய்ய முடியாது, எங்கள் அப்பாவை நினைவு கூற முடியாது. அப்போ எந்த பதிவுகள் நம்ம மனதில் இருக்கோ அதுதான் அது விரித்து காட்டப்பட்டு நமக்கு எண்ணமாகவும் உணர்வுகளாகவும் வெளிப்படுது. ஆனால் நம்ம மனதில் இருக்கிற எண்ணங்கள் பதிவு பண்ணாத விஷயங்களை நம்ம மனம் காட்டுறதில்ல. ஆனால் அந்த ஆராய்ச்சி பண்ணுற உளவியல் விஞ்ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்களாம், நீங்கள் ஒரு சோகமான உணர்வுகளை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுட்டீங்கன்னா, நீங்கள் அந்த சோகமான உணர்வுகள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு தீமை விளைவிக்கும் அந்த சுரப்பிகள் சுரந்து உங்கள் உடல் நலத்தை கெடுக்கின்றன அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறதே இல்லை. இப்போ நம்ம ஒரு துக்க வீட்டுக்கே போயிட்டு வந்திருப்போம், அங்கே எல்லாரும் அந்த உறவினர்கள்லாம் அழுதுருப்பாங்க. அதை கேட்டு நம்ம மனமும் நிச்சயமாக என்ன ஆயிருக்கும், பல வேதனைப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அதை நினச்சி பார்க்குறப்ப நம்ம உடம்புல வந்து பலவிதமான தீய விளைவை விளைவிக்கும் ரசாயனங்கள் சுரக்கப்பட்டு நம் உடல் நலத்தை மோசமாக்குகின்றன அப்படிங்கிறத நம்ம உணர்றதே இல்லை. அதுபோல் தான் நம்ம யாராவது நம்மளை வந்து கோவமாக பேசியிருக்கலாம், வருத்தப்பட வச்சுருக்கலாம், ஏதோ ஒரு துன்பமான நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். ஆனால் நம்ம அந்த நினைவுகளை அந்தோடு விடுறதில்லை. அதை நினச்சி நினச்சி நம்ம என்ன செய்வோம், பல தடவை நினச்சி நினச்சி நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு தடவை நம்ம வருத்தப்படுறப்பையும் நம்ம உடம்புல பலவிதமான தீய மாற்றங்கள் நடந்து நம்ம உடல் நலத்துக்கு கேடு தரும் விஷயங்கள் நடக்குதுங்கிறத உளவியல் விஞ்ஞானிகளும் மருத்துவ விஞ்ஞானிகளும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனநோயாளி ஆகிறதுக்கு முக்கிய காரணம் அவங்க மறுபடி மறுபடியும் அதை நினச்சி பார்க்குறது தான். அப்போ நினச்சி நினச்சி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த உணர்வுகள் வந்து எழுறப்பெல்லாம் நம்ம உடம்புல பலவிதமான ரசாயன மாற்றங்கள் நடந்து நம்ம உடலை வந்து நோய்க்கு உள்ளாக்குது. அப்படி தான் மனநோயாளிகள் ஏற்படுறாங்க. அதனால் எது வந்து நம்ம வந்து நிகழ்வுகள் நமக்கு நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சது தான், அதை நம்மளால் மாற்றவே முடியாது. நம்ம மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டோம்னா கீழே விழுந்தது தான், அது எந்த சக்தியாலையும் நம்ம அந்த கீழே விழுந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாற்றவே முடியாது. அப்போ மாற்றவே முடியாத விஷயத்த நம்ம நினச்சி நினச்சி கவலைப்பட்டோ இல்லை புலம்பியோ எதுவும் ஆக போகிறது கிடையாது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த உணர்வுகள் வர்றப்ப நம்மளை மாற்றிக்கணும். நிச்சயமாக நம்மளால் மாற்றிக்க முடியும். நம்மளால் அந்த தீய வருத்தமான உணர்வுகள் நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும், நமக்கு பிடிச்ச பாட்டை கேட்கலாம், நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம வந்து அந்த உணர்வுகள் எழுறப்ப நம்ம வேறு விதமாக நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறப்ப அந்த உணர்வுலேருந்து விரைவில் வெளியில் வர முடியும். ஆனால் நம்ம அப்படி செய்கிறதில்ல. அந்த மனம்ங்கிற மாயையில் சிக்கி மீண்டும் மீண்டும் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து வருத்தப்படுற நிகழ்வுகளையே நினச்சி நினச்சி நம்ம பலவிதமான துன்ப நிகழ்வுகளை நினச்சி நினச்சி நம்ம உடலில் தீமை விளைவிக்கும் ரசாயனங்களை சுரக்க செய்து நோய்க்கு உள்ளாயிடுறோங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் நம்மளுடைய எண்ணங்களை நம்ம வந்து நிறுத்த முடியாது. ஆனால் உங்களுக்கு எண்ணங்களுக்கு வடிகால் எதுன்னு கேட்டிங்கன்னா உணர்வுகள் தான். அந்த உணர்வுகள் உங்களுக்கு எப்படி வருதுன்னு நல்லா கவனிங்க. உங்களுக்கு வந்து வருத்தமான உணர்வுகள் வருதுன்னா உங்கள் எண்ணங்கள் எல்லாம் வருத்தமாகவே, எண்ணங்களுடைய வடிகால் தான் உணர்வுகள். அப்போ நீங்கள் வருத்தமான உணர்வுகளோடு நீங்கள் இருக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் வருத்தமான நிகழ்வுகள் தான் நடக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் உணர்வுகளை மாற்றி எப்போதும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் அமைதியாகவும் இருக்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. அந்த மாற்றம் வந்து உங்களுக்குள்ளே மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்திலே ஒரு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் அல்லன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த மனம் துன்பப்படுறப்ப நம்ம அதுலேருந்து விலகி இருக்க கற்றுக்கிட்டோம்னா நம்ம நிச்சயமாக என்ன செய்ய முடியும், அந்த துன்பத்துலேருந்து விலகி நம்ம வாழ முடியும்னு சொல்லி அந்த ஆன்மீக முன்னேற்றத்திற்கு இந்த புரிதல் மிகவும் அவசியம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.